இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போது யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் 079 25 35 394. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம்ங்க. இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல இருந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு இது மிக பெரும் சந்தோஷமான செய்தியாக இருக்கலாம், மிக முக்கியமான தேவையுடைய செய்தியாகவும் இருக்கலாம். அதனால சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்க கூடாதா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க தான் பார்க்கணும். உங்களுடைய உறவுகள் எல்லாம் வெளிநாடுகள்ல இருப்பாங்க. நிச்சயமா அந்த உறவுகளுக்கு இது ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கலாம். அதாவது சுவிட்சர்லாந்துல இருந்து அதையும் தாண்டி வெளிநாட்டவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் சுவிட்சர்லாந்துல எந்தெந்த துறைகளுக்கு அதிகமாக கொடுக்கப்படுகிறது, எந்தெந்த துறைகளுக்காக வெளிநாட்டு பணியாளர்களை வந்து சுவிட்சர்லாந்து உள்ளீடு செய்கிறது என்பது சம்பந்தமான விஷயமாக இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட் இருக்க போது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நிச்சயமா சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் 88 லட்சத்தையும் தாண்டிய மக்கள் தொகை இருக்குது. அதுல உள்நாட்டு பணியாளர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் வெளிநாட்டு பணியாளர்கள் 11,20,000த்தையும் தாண்டி இப்போ வரைக்கும் சுவிட்சர்லாந்துல பணி செய்து கொண்டிருக்காங்க அப்படி என்றது மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதாவது வெளிநாட்டவர்களும் சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரத்துக்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. அதிலும் மிக முக்கியமாக பார்டர் கிராஸ் ஒர்க்கர்ஸ், எல்லை கடந்து வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதால் நிச்சயமாக பொருளாதாரத்துக்கு வலுவான ஒரு நிலைதான் இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. இப்போ நாங்க விஷயத்துக்கு வாரோம். ஏன் சுவிட்சர்லாந்து வெளிநாட்டவர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளை, அதிகமான பணியிடங்களை கொடுக்கிறார்கள் என்பதற்கு மிக முக்கியமான பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் உள்நாட்டில் அந்தந்த துறைகளுக்கு தேவையான தகுதியுடையவர்களை தேர்வு செய்வதற்கு மிக கடினமான ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கிறது. இப்போது வரைக்கும் பல நிறுவனங்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளிலிருந்து மற்றைய மற்றைய காலி இடங்களுக்கு இன்னும் தேர்வு செய்யாமல் இருந்து கொண்டு பெரியதொரு நஷ்டத்தையே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் வெளிநாடுகளிலிருந்து அவர்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கோடு தற்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பல நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளுக்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார்கள். பணியிடங்கள் நிறையவே இருக்கின்றன. இருந்தாலும் மிக முக்கியமானது பெடரல் புள்ளியியல் அலுவலகம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான தரவு என்னவென்றால், சுவிட்சர்லாந்து காசு இருக்கிறவங்களை சுவிட்சர்லாந்துக்குள்ள எடுத்துக்கிட்டு தொழில் வாய்ப்பு கொடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு கல்வி தகமை இருக்க வேண்டும், திறமை இருக்க வேண்டும், அதனோடு சேர்த்து அனுபவமும் இருக்க வேண்டும். இருந்தால்தான் சுவிட்சர்லாந்துக்குள் வேலை செய்ய முடியும் என்பது மிக முக்கியமாக கட்டாயமாக சொல்லி இருக்கிற விஷயம். அதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், ஐரோப்பிய தடையில்லா வர்த்தக கூட்டமைப்பு நாடுகளைச் சேர்ந்தவங்களுக்கு தான் சுவிட்சர்லாந்துல வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அங்க வேலை செய்யலாம் என்றது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. அதையும் தாண்டி மூன்றாம் நாடுகளா இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரித்தானியாவில இருந்தும் வேலையாட்கள் சுவிட்சர்லாந்துல வேலை செய்யறாங்க. இது தவிர்க்க முடியாத விஷயமாக சுவிட்சர்லாந்துல பார்க்கப்படுகிறதுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்தந்த துறைகள்ல இருக்கக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்தவங்க மற்ற மற்ற நாடுகள்ல இருக்காங்களா, ஐரோப்பிய ஒன்றியத்துல இருக்காங்களா, ஐரோப்பிய தடையில்லா வர்த்தக கூட்டமைப்பு நாடுகளைச் சேர்ந்தவங்களாக இருக்காங்களா, அதையும் தாண்டி இரண்டிலும் இல்லாத பட்சத்தில் இந்த மூன்றாம் தரப்பில இருந்து, அதாவது அமெரிக்கா, பிரித்தானியாவில இருந்து தொழில்களுக்காக சுவிட்சர்லாந்து இப்படியான நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை உள்ளீர்க்கிறது என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அப்படி எந்தெந்த துறைகளுக்கு இந்த வெளிநாட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பதை இப்போது சொல்லிக் கொள்கிறோம். மிக முக்கியமாக இப்போது வேகமாக வளர்ந்து வரக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுக்கிறார்கள். அடுத்து மருத்துவத்துறை, அடுத்து உணவகங்கள், சில்லறை வர்த்தகம், சேவை துறைகள் அப்படின்னு சொல்லி அதிகளவாக வெளிநாட்டு பணியாளர்களையே சுவிட்சர்லாந்து நம்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் கல்வி தகுதிக்கும் திறமைக்கும் அனுபவத்துக்கும் சுவிட்சர்லாந்து எப்போதுமே முன்னுரிமை கொடுத்துத்தான் தங்களுடைய நாட்டுக்குள்ளே பொருளாதாரத்தை வலுவடைய செய்வதற்காக சுவிட்சர்லாந்து அரசு எடுக்கும் என்பது மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.